பிறந்து சிறந்த மொழிகளுக்கு இடையே சிறந்தே பிறந்த நம் தாய்மொழியாம் தமிழை வாழ்த்தி என் பேச்சை தொடங்குகிறேன்.
5 நிமிஷம் என்னமா நிறைவு 5 நிமிஷம் என்னமா 5 நிமிஷத்தில்
அவையில் வீற்றிருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும் இங்கு அமைதியாக நம்முடைய உரைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டு நான் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருந்தேன். நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அன்புடன் அத்தனை மாணவ மணிகளிடையும் அருகிலே அமர்ந்திருந்து அதிக ஆலோசனைகளை கூறி நம்மை வழி நடத்தினார்கள் என்றால், இத்தகு சிறப்பு மிக்க முத்து நகரிலே நமக்கு அருமையான ஆட்சியாளர் கிடைத்திருக்கிறார் என்றால் அது எத்தனை பெருமை என்பதில் நான் பெருமிதம் அடைகிறேன். இப்பொழுதும் கூட உங்களிடையே சில மணி துளிகள் புதுமை பித்தன் உடைத்த தொன்மங்கள் என்ற தலைப்பிலே உரையாற்ற போகின்றேன். புதுமை பித்தன் இவர் சோ விருத்தாச்சலம் என்று இயற்பெயரினை உடையவர். இவர் 1906ஆம் ஆண்டிலே திருப்பாதிர புலியூர் என்ற ஊரிலே பிறந்தார். இவருடைய சிறப்பம்சம் என்னவென்றால், புதுமையான கருத்துக்களை தன்னுடைய கதைகள் மூலமாக அவர் புகுத்தி பல பல கதைகளை படைத்திருக்கின்றார் பாருக்கு. அது மட்டுமல்ல, புதுமை பித்தன் தன்னுடைய கல்வி அனைத்தையுமே நெல்லை மாவட்டத்தில் முடித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது படைப்புலகிற்கு புது புது கவிதைகளை புத்துலகிற்கு அழைத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது மொழிபெயர்ப்புகள், படைப்புகள் என அனைத்தையுமே அள்ளி தந்துள்ளார் என்றால் அது மிகப்பெரிய சாதனை என்றுதான் கூற முடியும். அவருடைய நூற்றாண்டு கண்ட புகழ் பெற்றிருக்கின்ற இத்தகு சிறப்பு பெற்ற நமது புதுமை பித்தன் அவர்கள் உடைத்த தொன்மங்கள் பற்றி நான் கூறுகின்றேன். முதலாவதாக இங்கு வீற்றிருக்கின்ற அனைவருக்குமே தெரிந்த ஒரு கதை தான் சாப விமோச்சனம் என்ற கதை. இதிலே அகலிகை என்ற பெண் சாபத்தால் கல்லாய் மாறி போகின்றாள் என்பது ராமாயணத்தில் நாம் கண்டிருக்க கூடிய ஒரு கதை. அந்த கதையிலே கூட ஒரு பெண்ணாக உயிர் பெற்ற அந்த அகலிகையை அப்படியே மாற்றம் செய்து புதுமை பித்தன் அவர்களுடைய கதையிலே தொடர்கிறது அவருடைய வாழ்க்கை. அதிலும் கூட சீதையை பழி சொல்லுக்காக சீதை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக அவளை அக்கினி பரீட்சைக்கு ஆட்படுத்திய அந்த ராமன் அவர்களின் செயலை குறிப்பிட்டு கூறப்படுகிறது. இந்த சமூகத்திலும் கூட பல ஆண்கள் பெண்களை பல முறைகளில் வன்முறைக்கு ஆளாக்குகின்றன. அவர்கள் கையில் எடுக்கின்ற ஒரே ஆயுதம் என்னவென்றால் அவளை ஒழுக்க நெறி தவறியவள் என்று கூறுவதில் தான். அதன் மூலமாக ஒரு பெண் உடைக்கப்படுகின்றாள் என்பது நிரூபணமாகின்றது. அங்கும் கூட அகலிகை என்ற பெண்மணி இவ்வாறு கூறுகிறாள் சீதையிடம், சீதையே, அவர் உன்னிடம் பார்த்து இந்த கேள்வியை கேட்டாரா? அவர் உன்னை அக்கினி பரீட்சைக்கு ஆட்படுத்தினாரா என்று கேட்கின்றார். அதனை கேட்டவுடன் அவர் கேட்டார், நான் செய்தேன் என்று குனிந்த தலை நிமிராமல் அழகாக கூறுகிறார். ஆனாலும் அகலிகைக்கு வெறுப்பு அந்த இடத்திலே. ஒரு பெண், ஒரு அகலிகை என்பவள் அதற்கு முன்பு வரை சாதுவான குணமாக சித்தரிக்கப்படுகின்றாள். ஆனால் அந்த இடத்திலே அவளுக்கு கோபம் வருகிறது. ஒரு ஆண், அதுவே ஒரு சாதாரண ஆணாக இருந்தால் பரவாயில்லை, ராமன் அல்லவா, அவரை இந்த ஊரே இந்த உலகமே எவ்வாறு பாராட்டுகின்றது. அப்படிப்பட்ட அந்த ராமன் சீதையை பாரு அக்கினி பரீட்சைக்கு ஆளாக்கி விட்டானே என்ற கோபக்கனலினால் அவள் துடிதுடித்து போகின்றாள் அகலிகை. அதன் காரணமாக அவள் ஒன்று செய்கின்றாள், நான் அவருடைய அந்த ராமன் அவர்களின் காலடிப்பட்டு கல்லாயிருந்த நான் உயிர் பெற்றேன் அல்லவா, வேண்டாம் வேண்டாம், இனி நான் மீண்டும் கல்லாகவே மாறிவிடுகின்றேன் என்று அந்த தொன்மத்தை இந்த இடத்திலே உடைத்தெறிந்து விட்டார் என்றால் அது எத்தனை பெரிய சாதனை என்று நாம் வியந்து போகின்றோம். அது மட்டுமல்ல, அடுத்ததாக மற்றொரு கதை பொன்னகரம் என்ற கதை. அந்த பொன்னகரம் என்ற கதையிலே முருகேசன் ஒரு ஜட்கா வண்டி ஓட்டுகின்றவன். அவர் குடும்பத்தில் அவருடைய மனைவி அம்மாளு என்ற பெண்மணி. முருகேசன் ஒரு குடிகார நபராக இருந்திருக்கின்றார். அவர் ஒருமுறை அவ்வாறு ஜட்கா வண்டி ஓட்டி சென்று கொண்டிருக்கும் போது நிலை தடுமாறி கீழே மயங்கி விழுகின்றார். அதனால் அவருடைய வீட்டிலே அடிபட்டு கிடக்கிறார். வீட்டிலோ ஒரு ஏழ்மையான சூழ்நிலை. அப்பொழுது அம்மாளுவை பார்த்து, அம்மாளு எனக்கு ஒரு பால் கஞ்சி தாமா என்று கேட்கின்றார். அந்த பரிவான உள்ளத்தை பார்த்து அவளும் சரி இருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறிவிட்டு அவள் அப்படியே அந்த அமாவாசை நேரத்திலே ஒரு இருளடைந்த சூழ்நிலையிலே ஒரு ஒதுக்குப்புறமாக ஒருவன் அவள் மீது பல நாளாக கண் போட்டு கொண்டிருந்தவன் பார்க்கின்றான். அவளுடன் மறைகின்றான். அவளிடம் கிடைக்கிறது 3/4 ரூபாய் சம்பாதித்து விட்டு வருகிறார். அந்த கதையிலே இவ்வாறு புதுமைப்பித்தன் கூறுகிறார், புருஷனுக்கு பால் கஞ்சி வார்க்கத்தான் இந்த 3/4 ரூபாய் துட்டு. அதிலும் இறுதி வரியை கூறுகின்றார், என்னமோ கற்பு கற்பு என்று பேசுகிறீர்களே, கதைக்கிறீர்களே, இதுதான் ஐயா இந்த பொன்னகரம் என்று கூறுகிறார் என்றால் அதில் எத்தனை எத்தனை இன்னல்கள் காணப்படுகின்றது என்பது நாம் புதுமைப்பித்தன் அவர்கள் ஒரு தனது கதைகள் பலவற்றிலும் கூட பெண்ணின் கற்பை இந்த பற்றிய இந்த சமூகத்தின் தொன்மை கருத்துக்களை உடைத்தருகின்றார். தொன்மையான கருத்துக்கள், ஒரு பெண்ணின் கற்பை ஒரு பெண் நினைத்தால் மட்டுமே, ஒரு பெண்ணின் கற்பையோ அவளுடைய உடைமைகளையோ அவள் நினைத்தால் மட்டுமே நிச்சயமாக மாற்ற முடியுமே தவிர இங்க இருக்கின்ற வேறு எவர் நினைத்தாலும் மாற்ற முடியாது என்பது அவரால் உடைக்கப்பட்ட உண்மையாக திகழ்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு கதையையும் அவர் கூறுகின்றார்.
ஞான குகை என்ற கதையிலும் கூட ஒரு தெய்வத்தை நான் ஒரு கதைகளில் பொதுவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், கதைகளில் எல்லாம் ஒரு கதைகளில் எல்லாம் நாம் இப்போது தெய்வ உருவத்தை நாம் கண்முன் காண்கின்றோம் என்றால் உடனே அந்த தெய்வம் என்ன கொடுக்கும்? நமக்கு ஒரு அருள் கொடுக்கும், இல்லை என்றால் நமக்கு ஏதாவது திறனை கொடுக்கும் என்று தானே நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அந்த இடத்தில் தான் புதுமை பித்தன் புதுமையை புகுத்திருக்கின்றான். என்ன என்றால் இந்த ஞான குகை என்ற கதையிலே கூட அவர் ஞான குகை என்று தலைப்பிட்டு கொண்டு நம்மையெல்லாம் மதிமயக்க செய்து கொண்டு அதில் என்ன ஞானத்தை புகுத்தி இருக்கின்றான் என்றால், அந்த இடத்துல அந்த கதையிலே ஒரு கதாபாத்திரம் வரும், ஒரு சிறுவன். அந்த சிறுவன் சுனையிலே நீராடி கொள்ள சென்றிருப்பான், தண்ணீர் பருக சென்றிருப்பான். அப்போது சென்றிருக்கும் போது அவன் முன் ஒரு தேவதை தோன்றும். அவனுக்கு வாய் பேச்சுக்கள் சரிவர வராது. அப்படிப்பட்ட அந்த நபர் முன்பாக ஒரு தேவதை போன்ற ஒரு தேவி முன்பாக தோன்றியிருந்தால் நீங்க எல்லாம் சிந்தித்து பாருங்கள், ஒரு வரத்தை தானே கொடுத்திருப்பார் என்று நினைப்போம். அது அப்படி அல்ல, அப்படியே அங்க முடியவில்லை. அதனை பார்த்த அந்த சின்ன அந்த சிறுவன் கருப்பாயி என்று அழைக்கின்றான். அதை அழைத்தவுடன் அங்கிருந்த அந்த தெய்வதை உடனே அவனை கொன்று அடுத்த நாள் அவன் அந்த இடத்துல சடலமாக மீட்கப்படுகின்றான் என்று உடைத்து அவர் எழுதியுள்ளார் என்றால் அந்த தொன்மங்கள் எல்லாம் கதைகளில் உடைக்கப்பட்டது புதுமை பித்தனின் கதைகளில் தான் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், குறிப்பாக நமது மாவட்ட ஆட்சி தலைவர் ஐயா அவர்களுக்கும் எனது சிரம் தார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.